அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திருவாதிரை களி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பச்சரிசி, பாசிப்பருப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பச்சரிசியை நம்ம வெறும் கடாயில் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்கிற வரைக்கும் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். பச்சரிசி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பச்சரிசி ரெடி. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எல்லாத்தையும் வேறு கடாயில் போட்டு நல்லா நம்ம பாசிப்பருப்பு பொன்னிறமாக ஆறுந்தட்டிக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாசிப்பருப்பு ரெடி. இப்போ இதையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பச்சரிசி பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பச்சரிசியும் பாசிப்பருப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ நம்ம களி செஞ்சுக்கலாம். கருப்பட்டி மண்டவெல்லம் எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் நம்ம நல்லா 2 செம்பு தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கரைஞ்சி வரட்டும். கருப்பட்டி அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் மண் தூசி இருக்கும். நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் தூசி இருந்துச்சு, அதனால் நம்ம ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் நல்லா நம்ம கருப்பட்டியை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம களி செஞ்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவு ரெடியாக இருக்குது. கருப்பட்டி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் ஏலக்காய் கொஞ்சோண்டு தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிச்சிச்சின்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கட்டி சேராமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி சேராது. இந்த மாதிரி எல்லாத்தையும் கிண்டிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து நல்லா வரும். நல்லா வெந்து கட்டியாகி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுட்டு காட்டுறேன். திருவாதிரை களி நல்லா கிண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். திருவாதிரை களி கிண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் முந்திரி கிஸ்மிஸ் போட்டிருக்கு. போட்டுட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா செவந்து வரட்டும். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருவாதிரை களியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
கிண்டி விடணுமா?
எல்லாத்தையும் இந்த மாதிரி திருவாதிரை களியோடு நம்ம நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோ நெய் ஊற்றி நம்ம நல்லா களியை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். திருவாதிரை களி ரெடி. நல்லா நெய் ஊற்றிருக்கு. நிறைய நெய் ஊற்றினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட thiruvathira Kali ready. Margazhi special thiruvathirai Kali ready. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவாதிரை களி ரெடி.